நிறைய எண்ணெய் இருக்குது. என்ன தீபா, என்ன என்ன குழம்பு இன்னைக்கு?
கருவாடு குழம்பு.
என்ன கருவாடு?
இன்னமும் தெரியல, அது என்ன கருவாடுன்னு தெரியல.
ஊனி ஊனி கருவாடு.
ஊளி ஊளி கருவாடு.
ஆ, ஊனி ஊனி என்ன ஊனி,
ஊனி கருவாடா?
அது ஊரே வைக்கல நான்,
ம் காமி என்ன கருவாடு? தூத்துக்குடி. ஆ, ஊளி கருவாடு, ஊளி கருவாடு. ம் என்ன ஸ்பெஷல்? இது எலும்பு இல்லை, அந்த முள்ளு இல்லாத இருக்கும் இருக்குமாமா?
ஆமா, நாங்க
தெரியலையே.
ஆ ஆ
உழுவே குழம்பு உழுவேன்னு சொல்லுவோம்.
ம் உழுவ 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 மீன்.
உழுவே உழுவே.
ஓ ஆமா ஆமா, அது முள்ளே இருக்காது.
ஆ, முள் இருக்காது, உழுவே இருக்கும்.
ஆமா, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த மீன்.
ஆ
கருவாடு குழம்புன்றதா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியா இருக்குல்ல?
ம்
ஏன்னா கத்திரிக்காய் இந்த உருளைக்கிழங்கு அதெல்லாம் வெந்துடும் இல்லையா, அதுக்குதான்.
ஆ ஓஹோ, அதுல வந்து இந்த கத்திரிக்காய் எல்லாம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டும் போடுறீங்களா?
அது மகனாகி.
உருளைக்கிழங்கு
ஐயோ
ஏன் உருளைக்கிழங்கு பிடிக்காதா உங்களுக்கு?
இல்ல, எண்ணெயில போட்டு வதக்கிடணும் அதுக்கு.
ஆ ஆ அதான் எண்ணெய் நிறைய ஊற்றிருக்காங்களே.
அது நம்ம தக்காளி வெங்காயம் போடுறோம்ல, இப்போ அது வெதுங்கிடும்.
ம்
இல்ல நம்ம அதுக்கு மேல போட்டு இது வெதுங்குன்னா வச்சுக்கோ, உருளைக்கிழங்கு நிறைய வெந்துடும்.
ம் ம் ம்
அத நம்ம கருவாடெல்லாம் போடுறோம் இல்லையா.
ம் ஆமா ஆமா.
சில பேருங்க என்ன செய்வாங்க தெரியுமையா, ஆஹ் சில பேருங்க வந்து இந்த எல்லாம் அப்படியே தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வதங்கிடுவாங்க.
ம் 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 ம்
வதங்கி அதுக்கப்புறமா பண்ணுவாங்க. ஏன்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்னு சொல்லி.
கடைசியா கடைசியா என்ன குழம்பு வச்சு நம்ம?
பாத்துக்கறி
வாத்துக்கறிக்கு அப்புறம் மீன், மீன் தலை, மீன் தலை.
மீன் தலை.
தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே காய் போட்டுருக்கா நீங்க?
ஆஹ் ஏன்னா எண்ணெயில வதங்கணும் இல்லையா, அதுக்கு.
பெரிய பெரிய உருளைக்கிழங்கா இருக்கு.
இருந்தாதா
என்ன ரேட் விற்குது தக்காளி வெங்காயம் எல்லாம் இங்க? தொண்ணூத்தஞ்சு ரூபா வெங்காயம், எழுபது ரூபா தக்காளி.
ஆஹ் அதுக்குதான் ஏன் நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இட்டுன்னு போகணும்.
பா. ம் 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 தொண்ணூத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா தான் வெங்காயம்.
ஆஹ்
தீபாவோட பெரியம்மா என்ன நைட்ல நல்லா தூங்குறீங்களா?
எங்க தூங்க மாட்டேன்றால சாமி.
ம்
நான் தான் ஒண்டியா தான் தூங்கணும்.
ம் ம் ம்
தூங்க சொன்னா பாம்பு வந்துடுமா, பூச்சி வந்துடுமா? இல்ல அம்மா, அந்த பாம்பு இடத்துல நான் தூங்குறேன், நீ இந்த பக்கம் தூங்குறியம்மா.
ம் ம்
வந்தா கூட நீ இப்படி ஓடிடு, நான் பாம்புக்கு இப்ப கட்டி பிடிச்சி தூங்குறேன்னு சொன்னேன்.
ம்
கேட்க மாட்டேன்டா. ஒரு நைட்டு ஃபுல்லா எல்லா துணி போச்சு, ஒண்ணுமே இல்லாத பண்ணிட்டா பார்.
ஆ இங்க எங்க அங்க அங்க ரோட்ல ரோட்ல படுத்து படுத்துனீங்களா?
ஒரே துணியில எப்படி தூங்குறேன்னு தெரியுமா? ரோட்ல இல்லையா, அந்த ரேஷன் கடை இந்த தகடு போட்டிருக்காங்கல்ல, அது உள்ள தூங்கி இருந்தேன்.
ஆ. ஆமா ஆமா ஆமா. ம் ம்
இந்த பக்கம் சாரல், இந்த பக்கம் சாரல், அது மேல கொஞ்சம் நாய், கொஞ்சம் பூனை, அது கூட நான் அவளை தூங்கி கடந்தேன்.
ம் ம் ம். கிடந்தீங்க. ஆ ஆ ஆ.
முடியல இப்போ.
இங்க பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்க ப- தீபா அங்க படுக்க நான் சொல்லிச்சா?
ஆ அங்க ஓடிட்டுச்சு.
ஆ ஆ
ராத்திரி எல்லாம் கூப்பிட்டேன், வரமாட்டேன்.
ஆ.
பாம்பு வந்துடும்னா பாம்பு வந்துடும், பாம்பு வந்துடும்னா பாம்பு வந்துடும் சொல்லிட்டு எனக்கு
இப்போ ஒரு வாட்டி நம்ம
ம் ம்
எனக்கு அங்கேயே உட்கார வச்சு நினைய வச்சு கொண்டாந்து.
இப்போ ஒரு வாட்டி நம்ம கண்ணுல பாத்துட்டா ஒரு பயம், அங்கேயே அந்த அது நெருப்பு இருக்கும்.
ம். கரெக்டு தான். ஒரு முறை பாம்பு பார்த்துட்டாக்கா கொஞ்ச நாளைக்கு அந்த பயம் இருக்கும், பாம்பு இருக்குமா இருக்குமா.
ஆமா, இப்போ நம்ம வாட்டர் can plastic பொறிக்க போகும்போது நாங்க நிறைய பார்ப்போம்.
ம் ம் ம்
ஆனா அங்க எதுனா இருந்தாலும் சரி, அந்த பாம்பு போச்சுன்னா எடுக்க மாட்டேன், பயந்து ஓடி ஓடியே ஓடி போயிடும்.
ம் ம் ம்.
அதனால அந்த பக்கம் அந்த ஊர் பக்கம் கூட திரும்ப மாட்டேன்.
அதுக்கப்புறம் அங்க போகும்போது அந்த பாம்பு ஞாபகம் தான் வரும்.
ஆமா, அந்த இடத்துல போன அந்த வாட்டர் can இடத்த கூட அங்க பாம்பு பார்த்தா எந்த ஓரத்துல ஒளிஞ்சிருக்குமோ யாருக்கு தெரியும், அங்கேயே இருக்கட்டும் அந்த வாட்டர் can வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
ம் ம் ம். வந்துருவீங்க. ம்
என் பையன் வீட்டுலயே ரெண்டு பாம்பு எடுத்தாங்க நேற்று.
ம் ம். யார் உங்க ப- அங்க திருவான்மியூர்லையா?
ஆ ரெண்டு பாம்பு எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த ரெண்டு பாம்பு எடுத்து பொத்தி அங்கே தானே தூங்குறாங்க. ஓட்டாங்களா? அங்கே தானே இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
லைட் இருக்குது.
நம்ம கூட நம்ம இது எதுன்னு ஒரு இது போட்டு பெண்டட் மிண்டட் போட்டு உக்காஞ்சாவது கிடக்கலாம், தூங்கலான்னு கூட பரவாயில்ல, உக்காஞ்சாவது கிடக்கலாம்.
ரைட்டு. ஆ. ஏன்னா மழை நனையறதுக்கு உள்ள உட்காந்துனா இருக்குமான்றீங்க.
ஆ கொஞ்சம் உக்காஞ்சு கிடக்கலாம்.
ஆ ஆ.
அதெல்லாம் வேணாம்.
ம்
நான் ஓடி போகணும்னா ஓடி போ, என் பொண்ணை இட்டு ஓடி போறேன். இந்த வீடு வேணாம் ஒண்ணு வேணாம் சொல்லி ஓடுது.
ம்
கல்யாணம் ஆகி எல்லாம் அன்பு வச்சுட்டு செத்து போன கூட பரவாயில்ல, எதுனா சாவட்டும், எப்படின்னா எதுனா குட்டி போ கூட சாவட்டும்.
ம் ம்
ஒண்ணுமே பார்க்கல, சின்ன குழந்தை, அதை வச்சு நம்ம உள்ள தூங்க சொன்னா எப்படி தூங்க முடியும்? அதுக்கு பதிலா கடையில ஒந்தி கூட உக்காந்து கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்ணெல்லாம் பார்த்து நம்ம எங்கேயா அது இந்த பூனை என்னென்ன இப்படி இப்படி பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும்.
ம் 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 ம்.
அந்த அந்த பூனை பாரு, அங்க என்னமோ பாக்கு,
அதுவும் இது பக்கம் கருப்பா இருக்கு இது. ஐயோ எனக்கே பயம். இந்த ஆ, அந்த
அந்த அந்த பூனை என்னமோ பாக்குது அங்க.
இன்னும் பாக்குது.
எனக்கு அதுதான் பயம். இந்த பூனைங்க செஞ்சதான் எனக்கு ரொம்ப பயம்.
ஆ, ஆ, ஆ.
அவ பேரு கருப்பி.
கருப்பியா?
ஆமா, எனக்கு முத்தெல்லாம் நல்லா கொடுப்பான்.
ஐயோ ஐயோ அப்பா, நைட்ல இந்த மாதிரி பண்ணதுன்னா நான்லாம் அவளை பீதி கிளப்பிட்டு இருக்கலாம்.
குழந்தைங்களுக்கு அப்ப இல்லை எதுன்னா இருக்காங்க.
என்னென்ன போட்ட தீபா இப்போ? தக்காளி, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டாச்சு.
பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு, ஆமா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தட்டு வச்சு மூடிட்டா அது கொஞ்சம் வேகும், வெந்துடும்.
ம் ம். வெந்துரும்.
அப்புறமா புளி வெந்துச்சு இல்லையா உருளைக்கிழங்கு?
ம் அது எண்ணெய் நிறைய ஊற்றுவேன், எண்ணெய் வந்துருச்சுங்களா?
ம் உருளைக்கிழங்கு அந்த வந்து கத்திரிக்காவே இப்படி ஆகி போச்சு.
ம் ஆமாம் ஆமாம், நல்லா வந்துருச்சு.
உருளைக்கிழங்கு எப்படி வெந்துச்சு?
ம் கருவாடு கடைசியாக போட்டுருக்கீங்களா? எப்படி கருவாடு வேகணுமா என்ன?
இல்ல இல்ல, கொஞ்சம் ஊறுனா அது உப்பு கறிக்கு இல்லையா, நம்ம உப்பு குழம்புல போடுவோம் இல்ல, கொஞ்சம் ஊறுனா போதும்.
ஆ ஆ ம் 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 ஏதோ இந்த குடிசையாவது இருக்கே, சாப்பாடு அடுப்பு பற்ற வைக்க சாப்பிட கொள்ள குழந்தைய பாத்துக்கிறது இருக்குது இல்ல.
ஆ இருக்குது.
இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா படிக்கிற குழந்தை படிக்கிறதுக்கு முன்னாடினா பரவாயில்ல, புக்கு வைக்கிறதுக்கு துணி மணி வைக்கிறதுக்கு ஏதோ.
ஆமா, போறோம். இது இதுவே
ஆமா, கொஞ்சம் செவரு கட்டிட்டு சீட்டு மேல போட்டா இன்னும் ஃபுல் சேஃப்டி ஆயிரும். கரண்ட் வந்துச்சுன்னா பக்காவாயிரும்.
நம்மளுக்கு எப்படியா வரும்?
மக்கள் நினைச்சா எல்லாம் வரும்.
வரும் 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 வரும். பயப்படாதீங்க, கடவுள் ஏதாச்சும் கருணை காமிப்பார்.
நிறைய பேரு போன் நம்பர் கேக்குறாங்க.
ம் அப்படியா? நானு கேக்குறவங்க எல்லாருக்கும் மேக்சிமம் அதிகபட்சம் கொடுத்துருந்தாங்கிறேன்.
அது இல்ல, அவங்க நம்பர் இல்ல, என் வீட்டுக்கார நம்பர் கேக்குறாங்க.
உங்க வீட்டுக்கார நம்பரா? ஐயோ.
எனக்கே இல்ல அந்த நம்பர்.
ம் என்ன என்ன பேச போறாங்களாமா?
ஆஹ் நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அவங்க அக்கா பேச்சே அவங்க அம்மா பேச்சே கேட்காது, அவங்க மக்கள் பேச்ச அவங்க கேட்டுருவாங்க.
ம் அதானே. ம் ம் கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
கரெக்டாயா? கரெக்டா தப்பா சொல்லுங்க.
அப்பா அம்மா பேச்சே கேட்கல.
இப்ப இருக்கிறப்ப தங்கச்சிங்க சொல்லி காட்டுறாங்க, தங்கச்சி
ம் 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 ம்
அம்மா அக்கா எல்லாம் அண்ணன் தம்பிங்க எல்லாம் சொல்லி காட்டுறாங்க.
அக்கா எல்லாம் சொல்லி காட்டுறாங்க.
ம் ம் ம்
அவங்க பேச்சே கேட்கல, மக்கள் பேச்சு எப்படி கேட்டுருவாங்க?
இல்ல அப்படி கொடுத்தாலும் ஒரு நீ ஏன் கொடுத்தன்னு உங்க கூட சண்டைக்கு வருவாரோ?
எனக்கே இல்ல நம்பர்.
அப்படியா? உங்களுடைய நம்பர் இல்லையா?
ஆமா இல்லையே,
ஆ ஆ
எப்படி கொடுப்பா?
நான் எங்க
கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ
அடிச்சு
கொடுத்தாலும் அந்த நம்பரை பிளாக் பண்ணிடுவான்.
ம் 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 எங்கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி நீங்க போய் பேசலாம் பேசலான்றாங்க. அப்ப நான் போனா என்ன நீங்க ஏன் வந்தீங்கன்னு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிடுமா?
என்ன கேப்
ஆமா.
ஆ ஆ
இல்லையா, அவன் என்ன கேப்பான், நீங்க யாரு, எங்க குடும்பக்காரர் பேசுறதுன்னு கேப்பான்.
கேப்போம். ஆமா, அதுக்குதான் நான் வந்து அதை இது பண்றது இல்ல. ம் ம்
அதனாலதான் பாட்டுன்னு எத்தனை நாள் தான் ஓட போறான், அவன் எத்தனை நாள் தான் அப்படியே உக்காரான், உக்காட்டும்.
ம் ம் ம்
இப்ப நம்மளும் வெயிட் பண்ணி இல்லாமே, அவனே ஆம்பளை வெயிட் பண்ணி உக்காந்து இருக்கிறான்னா நம்ம பொம்பளையா வெயிட் பண்ணி உக்கார கூடாது.
ம் ம் பர்த்டேக்கு அங்க போனீங்களே, வந்தாரா?
வரல.
அங்க உங்க உங்க வீட்டுக்கார வீட்டுக்கு பக்கத்துல தானே சர்ச்சு?
ஆமா,
வர வந்து பா எல்லாம் மீதி மீதி பேர்லாம் வந்தாங்களா?
நிறைய பேர் வந்தாங்க.
ஆ
அவங்க அந்த அவங்க அக்கா வந்தாங்க, இன்னொரு அக்கா வந்தாங்க, அவங்க அண்ணி வந்தாங்க.
உங்க அதாவது உங்க வீட்டுக்காரோட சொந்த அக்கா அக்காலாம் வந்தாங்களா?
ஆமா அக்கா. ஆமா, எனக்கு பகையா பேசுறவங்களாதான் இப்ப அன்பா பேச வந்தாங்க.
ஆ பரவாயில்லையே, ஓகே. ஆனா இப்ப உங்க வீட்டுக்காரர் மட்டும் வரல.
எல்லாம்
ஆ
அவங்க பாட்டி கூட வரல, பேத்தி தானே சும்மா வந்து பார்த்தேன் என்ன மனசாட்சி இல்லாத மனுஷன்.
ம் ம் ம். ஆமா. ஆமா, உங்க வீட்டுக்காரன் உங்க மாமியார் மட்டும் வரலையா?
ஆமா, அவரா அவர் அண்ணன் கூட வரல.
ஆ. ம் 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 ம்
அவங்க அவங்க எப்படின்னா அவங்க நல்லா இருந்தா சொல்லுவாங்க, கெட்டி போன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். இருந்தா வந்து பேச்சு.
இருந்தாலும் இவன் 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 ஆனாலும் இவன் உட்காந்து இருக்கிறனாலதான் அவங்க வரமாட்டேன்றாங்க.
ம்
அவங்களும் சொல்லுவாங்க, எத்தனை நாள் தான் இப்படியே இருப்பேன், போய் பொண்டாட்டி புள்ள எனக்கு ஆசை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
ம் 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 ம்
ஆனா இவன் அதை வேற கட்டினா கூட அதே புள்ள குழந்தைதான் பிறக்க போதும் அப்படின்னு நினைப்போம்.
ம் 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 ம்
ஆனா அந்த குழந்தையோட அன்பு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
இப்ப அவனுக்கு தெரியுமோ தெரியாத தெரியல.
ம்.
அந்த ஒரு காலத்துல இந்த மாதிரி விட்டு அனதியா இருந்திருந்தா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட அன்பு எப்படி, அப்பா இல்லாத அன்பு எப்படி, அப்பா இல்லாம எப்படி தவிப்போம், அப்பா இல்லாம எப்படி இருப்போம் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். ஆமா, கரெக்ட்.
ஆனா அப்பா இருந்து எல்லாம் வளர்த்தி பொண்டாட்டி கட்டுற சைஸ்ல எல்லாம் விட்டு இறந்துட்டாருல்ல, அது அன்பு அவருக்கு தெரியாது.
தெரியல. ம் ம் ம்
ஆனா ஏன் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி கதை நடந்திருக்குது எனக்கு. ஏன்னா எனக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும் வளர்த்தி, பாட்டி பெரியம்மா சின்னம்மா இந்த மாதிரி வளர்த்தி அந்த அன்பு எனக்கு தெரியுது.
ம். தெரியுது அப்பா அம்மாவோட அன்பு என்னன்றது.
ஏன் அப்பா அம்மா எல்லாம் அன்பு இல்லாம வளர்ந்தேன்னு சொல்லி. அதே மாதிரி என் குழந்தை அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் போராடுறேன்.
ம் ம்.
ஆனா அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
அந்த சூழ்நிலை அவனுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
வயசு வாலிப வயசுன்றான்ற மாதிரி அதெல்லாம் புரியல.
ஆமா, இப்ப அவனுக்கு என்ன முப்பது நாற்பது வயசு இருக்கும்.
நாற்பது வயசு, முப்பது வயசுக்கு மேல இருக்கும்.
ஆஹ் இருக்குது, முப்பத்தஞ்சு வயசு மேல ஆயிடுச்சு.
ம் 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 ம்
எனக்கு கம்மி தான், அவனுக்கு வயசு ஜாஸ்தி தான். ஏன்னா என் வீட்டுக்காருக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததே இருபத்தி மூ இருபத்தி ரெண்டு வயசு அவனுக்கு.
ம் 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 ம்.
எனக்கு கம்மி வயசு தான், பத்தொன்பது வயசு தான்.
கம்மி வயசு தான்.
இப்ப இருக்கும் ஒரு முப்பது வயசு இருக்கும்.
ம்
ஆனா முப்பது வயசு ஆகி குடுக்கறாங்க பாரு, சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணா அவனுக்கு பேச கிடையாது.
ம். அது குடுக்குறவங்களுக்கு கொடுத்தா ஒரு ஒரு பொண்டாட்டி இருக்குது, ஒரு புள்ள இருக்குது, கல்யாணம் ஆனவன் பார்க்க மாட்டாங்களா?
ஆஹ் அந்த மாதிரி நினைச்சு குடுக்க அப்படி நினைச்சு அவங்க நினைக்க மாட்டேன்றாங்க.
மாப்பிள்ளை கிடைச்சா போதும்னா மாப்பிள்ளை ரொம்ப ஷார்டேஜா அவங்க இதுல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்கிறாங்களா?
அப்படியல்ல அப்படியல்ல, அந்த மாதிரி அவங்க ஆசை என்னமோ நம்மளுக்கு தெரியுமா.
இல்ல உங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் வெயிட் பார்ட்டியா, பணம் அதிகமா வச்சுக்கிறாரா?
நம்ம ஊர் அவனா பணம் எல்லாம் அவன்கிட்ட அதிகமா இருக்கு.
அப்ப எது நம்பி இப்ப மாப்பிள்ளை தராங்க, பொண்ணு தராங்க?
அந்த மாதிரி பணம் அதிகமா இருந்ததுன்னா எங்களுக்கு கொடுத்துருக்கணும் அவன். ஏன்னா அவன் வேற கல்யாணம் பண்றதுக்கு இருந்தா இவ்வளவு பணம் இருந்தா ஏன் இந்த குழந்தைக்கே இந்த சம்சாரத்துக்கே கொடுத்துட்டு நம்ம வேற கல்யாணம் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம். உங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
அதே மாதிரி எங்க ஜாதியில ஒரு சாமி பூஜை பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி பணம் இருந்தா ஏன் நம்ம ஒரு சாமி மரல் அடிக்க கூடாது, சாமி பூஜை போடலாம், அது போடலாம், இது போடலாம்னு ஒரு நினைப்பு இருக்கும்.
ம்.
ஆனா இவனுக்கு அது மாதிரி கிடையாது.
நினைப்பு இருக்கும்.
சின்ன சின்ன குழந்தை கோணம் வெள்ளற, இப்போ அவனுக்கு அறியாத வயசு அப்படின்னு நினைப்போம்.
பணம் காசு இல்ல. ஆ ஆ ஆ. வயசு. ம் ம். என்ன இது? என்ன என்ன மசாலா இது?
ஆச்சி மிளகு.
ஆச்சி மிளகா கருவாடு கரும்புக்கு ஆச்சி மசாலாவா?
ஆமா,
ஆச்சி கம்பெனி, ஆச்சி மசாலா கம்பெனி டெவலப் ஆகுதுன்னா அது காரணம் நீங்க தான்.
ஏன்னா எந்த குழம்புல
எங்க எந்த கோயிலுல கூட சூப்பர். அது போட மாட்டோம், அது நல்லா இருக்கும்.
நல்லா இதுன்னா ஒரு ஒண்ணு முழுசா போட்டுருவியா?
நல்லா நல்லா பாதி தானே,
பாதி தான்.
முழுசா இல்லை இது.
ம், பாதி போடுவீங்க. கருவாடு வந்து தண்ணியில தண்ணியில ஊற வச்சிருக்கியா?
ಆ ಚೌಕಡಿ ಆ ಬೆಟ್ಟಿட்ட ಆ ಬೆಟ್ಟಿ ತಾರಿ பைக்கோ
சுடு தண்ணியில ஊற வைக்க மாட்டாங்க? ஆ, பச தண்ணியை ஊற வச்சிருவாங்களா?
நல்லா இருக்கும்.
ஊளி கருவாடு. ம்,
தமிழ்ல ஊழிக்கார எங்க பாட்டில ஊழ அப்படி உருவாமி
ஊளி கருவாடு, உளுவா மீன், உளுவம் உளுவம் கருவாடு, உளுவம் கருவாடு.
ना बोले वार्ता धरला
நாலு கூட இல்லை.
சரி
चल को बोले
ஓ கொல்லும்
ஆனா ரொம்ப ஈஸியா முடிஞ்சிச்சு இல்ல?
ஆ
கறி குழம்பு கூட இது கருவாடு குழம்பு ரொம்ப ஈஸியா.
बोल ना खड़ी बोल ना खुद नहीं चलते वार्ता दे।
கோயில
ரொம்ப வாசனை, பயங்கரமா வாசனை வருது. பார்க்கும்போதே
வாசனை உங்க பக்கம் வராது ஐயா, இந்த பக்கம் காத்து.
வருது வருது வருது, லைட்டா வருது.
பாம்புக்கு போதும் அந்த வாசனை தம்பி, பாம்புக்கு போதும் அந்த வாசனை.
இந்த ஆள் வந்தாலே ஒரு பேதி கலப்பி விட்டுட்டு போயிடுறாரு.
வாரம் வாரம்
அது மறந்தா நீங்க மறக்க மாட்டீங்க போல இருக்குது. வாசனை பாம்புக்கு போதும்.
இந்த மாதிரி சொன்னா
அந்த கருவாட்டு கை உனது மீன் கை உனது கவுசி இப்படிதான் ஓடு.
தோசை
கை துவைக்காது போய்
கரோடு மிரோடு காயிலோ பச்சாలు கவுசு மாட்லா
இரு இரு, நான் சொல்றது ஒண்ணு கேளு.
ம்
மீன் நம்ம ஆஞ்சன்னு சொல்லு, அந்த மீன் கவுசு தண்ணி இங்க போடக்கூடாது.
ம் ம் ம்
அமுத்த நகர்து
வெளியே கொஞ்சம் தொழு போய் எடுத்து போய் போட்டுடணும். நம்ம வீட்டு வாசல்லே போட்டு வீட்டு வாசல்லே கைவிடக்கூடாது.
ஒரு ரெண்டு கொதி ஒரு மூணு கொதி வாங்கினா
ம் கருவாடு வெந்துருமா?
ஆ சுத்த ஆயிர காய விநாயகர் கவுசு காவால
காரம் கரெக்டா இருக்கா?
ஆ
ம்,
அதெல்லாம் துள்ளாது கிடையாது.
அது
மறுபடியும் ஆ
கொஞ்சம் மூடி இல்லையா, இது மூணு நாளா புளி தண்ணி போடுவல்ல,
அது வித்தது அவசர வாக்கு.
ம், புளி ஊற்றிங்களா இப்போ அதுக்கு?
காரம் கம்மியாயிடும்.
ஓஹோ, சரி.
ஆ புளி ஊத்துனதாயா புளிப்பு காரம் கரெக்டா இருக்கும்.
ம், கரெக்டாக இருக்கும்.
ஆமா புளி ஊத்தணும்.
ஓகே. மாங்காய் கடையில் இருந்ததா? மாங்காய் இல்லைல்ல?
இல்ல இல்ல வாங்க இல்லை.
எங்க எங்க ஒய்ஃப் பா உங்க வீடியோ பார்ப்பாங்க இல்லையா? ஏன் எப்ப பாரு கரண்டி போட்டு கலக்கிட்டே இருக்காங்க?
இல்ல கீழே நம்ம கேஸ் வந்து ஸ்பீடா விட்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஓஹோ.
இது இருக்குது இல்லையா, இப்படி ஸ்லோ பண்ணா பரவாயில்ல.
ஆ ஆ ஆ. ஏன்னா அடியை ஒட்டிக்குமா அதிகமா வச்சா?
அது கீழே இது பாருங்க, அது ஆஹ் கலர்னா இது கீழே பிடிக்காது.
அதனால கலாயிட்டே இருக்கீங்களா? ஆ ஆ. அடி பிடிக்காது, அடி பிடிக்காது.
ஆமா சில பேருங்க வந்து அடி பிடிச்சிருதுங்க,
ம் ம். சிம்ல லேசா வச்சாக்கா அடி பிடிக்காது. கொஞ்சம் அதிகமா வைக்கும்போது சீக்கிரமா வேகணும், சாப்பாடு செய்யணும்னாக்கா அதிகமா வச்சிடுறது.
அடி பிடிக்காது. ஆஹ் அதிகமா வச்சிருங்க.
அதை கலரினே இருக்கணும் இல்ல அதை?
ஏன்னா அப்பதான் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் இது சுண்டாம இருக்கும் இல்லையா, அதுக்குதான் தண்ணி ஊத்துன எவ்வளவு சுண்டி போச்சு பாருங்க.
ஆ. ம் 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 ம்.
ம் முடிஞ்சு போச்சா? இப்போ எத்தனை பேர் சாப்பிடுவீங்க? நீ யாராரு யாரா இருக்கு சாப்பாடு இது?
இப்ப வந்து போனார அவர் வந்துருவார் டக்குன்னு சீக்கிரமா.
ம் வருவாரா?
சோறு வேகல,
வாசனை பிடிச்சி போறாரா?
வேக வந்துச்சுன்னா பாத்து போயிருக்கிறாரு. குண்டை மட்டும் சாப்பாடு வேகல, போயிட்டு வரல, குழம்பு மட்டும் தான் என்னமோ கிண்டிக்கன்னு இருக்கிறேன்னு சொல்லி போயிருக்கு.
ம் ம் போயிருக்காரு. ஆ ஆ
அது சாப்பாடு வெந்திருந்தா வந்து சுடு சோறு இருந்து தண்ணி ஊத்தி கூட குடிச்சிருப்பேன்.
ம் நேரம் போட்டிருப்பேன். ஆ
நான் இப்ப போட்ட காரத்துக்கு தண்ணி ஊத்தி தான் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ சாப்பிடுவாங்க. ஆ
இப்போ நம்ம இந்த இந்த மழை பெய்யுது இல்லையா, கொஞ்சம் காரமா சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா.
ம் நல்லா இருக்கும். ஆமா ஆமா, சூடா காரமா இருந்தா நல்லா இருக்கும். என்ன தீபா, கருவாட்டு குழம்பு ரெடியா?
ஆ இது மீன்
மீன் இல்லை, கருவாடு. கரைஞ்சிச்சா? ஆ அப்படிதான் கரைஞ்சிச்சா?
ம் இல்ல இல்ல கறியா.
கரையில ஒன்று ஒரு கருவாடு இது மேல அது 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 ஆ
ம் சாப்பிட்டு பாக்குறீங்களா ஐயா?
இல்லை இல்லை, சாப்பிட்டு வந்துருச்சா?
ஆ இன்னும் கொஞ்சம் வேகுட்டேன், ஏன்னா தண்ணி சுண்டுட்டேன்.
ம் ம் சுண்டுட்டோம்.
நிறைய பேர் கேட்பாங்க ஐயா, நிறைய பேர் எனக்கும் போன் அடிச்சு சொல்லுவாங்க, அந்த வீடக்காரன்னா நீங்க சமைக்கிறது சாப்பிட மாட்டாரா?
ம் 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 சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டு நீ இப்ப நீங்க இந்த கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு பாத்துறோம்.
சாப்பிட்ற சாப்பிட்றாரு.
கருவாடு எப்படி இருக்குன்னு பாத்துறோம். ம் ம் ம்
அவங்க சொல்லுவாங்க நிறைய பேர், ஏமா அவ்வளோ நீங்க உத்திம ஜாதியா, நீங்க ஆஹ் வீடியோ எல்லாம் எடுத்து
வீடியோ மட்டும் இருக்கிறாரு, சாப்பிட மாட்டாரா? ஆ ஆ
ஓ, நான்
போடுறாரு,
ஆ
சொல்லியிருக்கிறேன்.
ஒரு நாள் கூட உங்க வீட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்டே பண்ணது கிடையாது. ஆனா ஒரு வாட்டி வாத்துக்கறி எடுத்தாரு, வாயில வச்சாரு, போது போதுன்னு சொல்லி ஓட்டாரு ஒரே வாட்டம்.
ம் ம் ம்
என்ன அவ்வளவு காரமா எல்லாம் நல்லா செஞ்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
காரமா இருந்தது. ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அது கேட்கும்போது சொல்லுவாங்க அவங்க. நான் சொல்ல இல்லம்மா, ஒரு நாள் அவருக்கு உக்கர வச்சு நாங்க இருந்து போடுறோம், அவருக்கு நாங்க நாங்க சமைச்சு உக்கர வச்சு சாப்பிட வச்சு நாங்க உங்களை வீடியோ போடுறோம்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா. ம் தீபாவளிக்கு பண்ணிருக்கலாம், அதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா? ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு ஊருக்கு போயிட்டீங்க.
ம்
இல்ல தீபாவளி அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு எல்லாம் சமைச்சு போடலாம் தான் பார்த்தோம்.
ஆஹ் என்ன செய்யறதையா?
சரி, இன்னொரு நாளைக்கு பண்ணலாம். பொங்கல் வருது இல்ல, பொங்கல்ல வந்து இங்கே சாப்பாடை தந்து நிறைய பாத்திரம்லாம் தந்து
ஆ
பொங்கல் இங்கே குண்டை வச்சு பொங்கலை பொங்கல் பண்ணு.
செஞ்சு இங்கே பொங்கல் வச்சிடலாம்.
ம்.
சரி, இன்னைக்கு கருவாடு கருவாடு சாப்பிட்டு டேஸ்ட் பாக்குறேன் இன்னைக்கு.
ஆ கொஞ்சம் வேகட்டையா, ஏன்னா புளி தண்ணி இப்பதானே ஊத்தினேன், அதனால கொஞ்சம் அந்த புளி தண்ணி எல்லாம் அந்த கருவாடுல போய் பிடிச்சி அந்த அந்த மிளகாத்தூள் அதெல்லாம் கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ம் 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 வேகட்டும் வேகட்டும் வேகட்டும். ம் ம் சரி சரி.
கத்திரிக்காய் இது அது போட்டு செஞ்சிருக்கேன். இதுல மாங்காய் வந்து செம்மையா இருந்திருக்கும்.
மாங்காய் போட்டிருந்தாவா?
ம் மாங்காய் இருந்து செம்மையா இருந்திருக்கும் கருவாட்டு குழம்பு.
லெக் பீஸா போடு.
ஆ
கருவாட்டுல ஏது லெக் பீஸ்? தீபா வீட்டுல வந்து இன்னைக்கு கருவாடு குழம்பு. வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்கு. உள்ள கருவாடு குழம்பு வந்து பாத்தீங்கன்னா சுட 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 கம கமன்னு வாசம் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு கேட்டீங்க. சரி, அதுக்காக கிடையாது, இருந்தா இன்னைக்கு கருவாடு குழம்பு இன்னைக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்குது ஐயா.
ம்
உப்பு கரெக்டா இருக்குதா? இல்ல கொஞ்சமா உப்பு போடணுமா?
காரம் போதும் போதும் போதும். காரம் திட்டமா தான், காரம் ரொம்ப அதிகமாக இல்லை, கடை தான் இருக்குது.
ஆ
சாப்பாடு சரியா இருக்குங்க.
ம் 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 தெரியாது.
சாப்பாட்டுல கரெக்டா இருக்கும். ஏன்னா சுடு சுடுல கொஞ்சம் காரம் தெரியாது.
ஆமா ஆமா.
ஆறி போச்சுன்னா அது காரம் தரும். ஏன்னா நாலு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிறேன்.
அஞ்சு பச்சை மிளகாவா? ஓகே, சூப்பரா இருக்கு.
ஆ
எதாவது ஆல்ரெடி சாப்பிடுங்க, நானே சாப்பிட்டு காமிக்கிறேன்.
ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க, வீடியோ பிடிக்க மாட்டேன்னு தான் வர்றாங்க.
ம் ம் ம்
ஒரு நாள் கூட உங்க வீட்டுல உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டு நீங்க சமைக்கிறது சாப்பிட மாட்டேன்றாங்க, ஒரு நாள் கூட நாங்க பார்க்க முடியல.
ம் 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 ம்
அந்த மாதிரி நிறைய பேர் கேக்.
மீன் குழம்பு செஞ்ச அன்னைக்கு இது புரட்டாசி மாசம் புரட்டாசி சாப்பிடல, வாத்துக்கறி சாப்பிட்டேன்.
ஆ போட்ட
ரெண்டாவது இன்னைக்கு கருவாடு குழம்பு நான் சாப்பிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து கருவாடு குழம்பு வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது. இன்னொரு நாளைக்கு சாப்பாடு செஞ்சு உட்காந்து எல்லாரும் சாப்பிட போறோம்.
சாப்பாடு செஞ்சு சாப்பாடு. ஆமா
நீங்க என்னைக்குன்னு சொல்றோம், நீங்க வரவங்க வரலாம், யார் வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு உண்டு.
ஆமா வரலாம்.
ஓகேவா?
ஆ நாங்களே சமைச்சு எல்லா பேருக்கும் சாப்பிட வைக்கிறோம்.
சாப்பாடு பொங்கல் கிட்ட, பொங்கல் வந்து இல்லையா, அந்த பொங்கல் கிட்ட எல்லாருக்கும் வந்து சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் போட போறோம்.
ஆ பொங்கல் கேட்டு.
வரவங்க வாங்க, எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க தீபா சமையல் எப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி சரி சமையல் அவ்வளவு இருக்காது ஐயா.
ஓகேவா? ஓகே, பாய். அப்படியா? ஒரு முறை வந்து சாப்
எல்லா பேரும் திட்டதான் போடுவாங்க எனக்கு. வீடியோக்காரனா போய் சொல்லிட்டாரு நல்லா இருக்குதுன்னு, ஆனா இவ்வளவு இப்படி இருக்குதுன்னு சொல்ல போறாங்க.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவ்வளவு மோசமா இல்ல, சுமாரா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், சுமாரா இருக்கு. Okay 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 okay, bye bye, thank you.
ஆமா அப்படி சொல்லிடுங்க. ரொம்ப.